ரொம்ப ஸ்ட்ரெஸ், டிப்ரெஷன் அண்ட் பிரஷர்ல கஷ்டப்படுறீங்களா? குடும்பத்தில் சதா பிரச்சனையா? அப்ப உங்களுக்கான ஒரே சொல்யூஷன் இதுதான். மூலக்கணலை எழுப்பும் வாசி யோகாசனங்கள் மற்றும் அக ஒளி தீட்சை. இடம் விஎம்ஏ ஹால், மேற்கு மாம்பலம், சென்னை. மேலும் விவரங்களுக்கு அழைக்கவும் nine double four three six five double three double five. கலந்து கொள்ளும் அனைவருக்கும் குரு பெருமானால் சக்தி உருவேற்றப்பட்ட ருத்ராட்ச மாலையும் வழங்கப்படும்.
ஸோ அவர் முருகர்கிட்ட சரணாகதி அடைஞ்சிட்டாரு அப்படின்னா அவருடைய பிரச்சனைகள்ல இருந்து முருகர் விடுவிப்பாரா?
மனுஷனுக்கு பல வகையான பிரச்சனைகள் வரலாம்.
ம்.
பொருளாதார ரீதியாக வரலாம், உடல்நல பிரச்சனையாக வரலாம். அவரை நம்ம பிடிச்சிட்டோம்னா லைஃப் நம்ம நினைக்க கூட தேவையில்ல, அந்த அளவுக்கு நம்ம கொண்டு போகிறோம்.
ம்.
ஸோ முருகங்கிறத வந்து எல்லாரோட மனசுல ஒரு இஷ்ட தெய்வம் ஆயிடுறாரு. அது டிஜிட்டலைஸ்டாக வந்து முருகரை வந்து குழந்தை முருகனாக இருக்கட்டும், பாலமுருகனாக இருக்கட்டும், இந்த கம்ப்யூட்டர் கம்ப்யூட்டரைஸ்டு பிக்சர்ஸ் வந்து நம்ம பார்க்குறோம்.
ம். முருகருடைய வேல் வச்சு வீட்டுல வழிபடணும், இந்த வேல் வழிபாடு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷயம் செய்யறாங்க. ம்.
இந்த வேல் வழிபாடுங்கிறது வந்து முதல் முதல்ல வந்து கோயில்கள்லையும் நிறைய நம்ம முன்னோர்கள் வீட்லேயும் இது வந்து தனியாக வந்து நீங்கள் கிராமப்புறத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா வேல் மட்டும் இருக்கும், முருகர் இருக்க மாட்டார்.
ம். ஸோ இந்த வேல் வழிபாடு முறையாக வீட்டுல செய்யறது எப்படி?
நாற்பத்தெட்டு நாட்களில் தான் நான் வந்து முருகரை நான் கண்ணெடுத்து பார்க்கணும், ஒரு விஷயம் வேணும் உங்ககிட்ட, எனக்கு ஒரு விஷயம் வேணும், அதுக்காக நான் வந்து உங்களுக்கு ஆசைப்பட்டதெல்லாம் நான் செய்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அப்போ முருகருக்கே ஒரு இதுவாயிடும்.
ம்.
அப்போ இவன் தேவைக்காக தானே நம்ம கிட்ட வரான்.
ஏன் முருக பக்தர்கள் வந்து Non Veg சாப்பிடக்கூடாது? Non Veg சாப்பிட்டுக்கிட்டே முருகரை வேண்டுனா நடக்காதா?
நாற்பத்தெட்டு நாள் மட்டும் நீங்கள் விரதமாக இருங்க, மிச்ச நாளில் வந்து நீங்கள் வந்து திரும்பி நீங்கள் ரொட்டீன் ஸ்டார்ட் பண்ணுங்கள், திரும்பி நாற்பத்தி நாள் இருங்க, இதெல்லாம் தேவையே கிடையாது.
முருகருடைய டேட்டு ஒருத்தர் போட்டுக்கிறாரு அப்படின்னா அவருடைய வாழ்க்கையில என்ன மாதிரியான மாற்றங்கள் வந்து ஏற்படும்?
டேட்டூ போடுறதாலேயோ இல்லை நீங்கள் பச்சை குத்துறதாலேயோ வந்து முருகரோட அன்பை நீங்கள் காட்டணும் அப்படின்னா மனசை ஓப்பன் பண்ணுங்க, உள்ளே இருக்கிறத சுத்தம் பண்ணுங்க, ஆட்டோமேட்டிக்காக முருகரே உங்க கூட உட்காந்துருவார்.
Aadhan Aanmeegam நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் விஜய் பிரியா. ஆன்மீகம் தொடர்பான சந்தேகங்களுக்கு நம்ம ஒவ்வொரு நாளும் தீர்வு கொடுத்துட்டு இருக்கோம். புதிய முக்கிய நிகழ்வுகளை உடனடியாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஆதன் செயலியை டவுன்லோட் பண்ணுங்க. அதற்கான லிங்க் வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். ஸோ இந்த நிகழ்ச்சியில் நம்ம கூட யார் இணைஞ்சிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா முருகர் இல்லம் விக்னேஷ் அவர்கள் தான் நம்ம கூட இருக்காங்க. ஸோ அவங்க கிட்ட நிறைய விஷயங்கள் நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், முருகனுக்கு நன்றி. நல்லா இருக்கேன், நீங்கள் எப்படி இருக்கீங்க?
ரொம்ப நல்லா இருக்கேன் சார். ஸோ நிறைய முருகர் பற்றின விஷயங்கள் தொடர்ந்து நிறைய சந்தேக சந்தேகங்கள் வந்து பக்தர்கள் வந்து கேட்டுகிட்டே இருக்காங்க. ஸோ அதில் வந்து சில சந்தேகங்கள் வந்து நாங்கள் எடுத்துகிட்டு வந்திருக்கோம்.
ம்
ஸோ உங்ககிட்ட அதற்கான தெளிவான விளக்கங்கள் எதிர்பார்க்குறோம். ஸோ பொதுவாக நாங்கள் வந்து முருகன் கிட்ட வந்து நாங்கள் சரண் அடையணும் அப்படின்னா எனக்கு எந்த கஷ்டம் வந்தாலும் சரி, எனக்கு எவ்வளோ விஷயம் நடந்தாலும் சரி, என்னப்பன் முருகன் பார்த்துப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு சரணாகதி ஆயிடணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஒருத்தர் சரணாகதி ஆகணும் அப்படின்னு நினைக்கிறாருன்னா அவர் என்ன பண்ணணும்? ஸோ அவர் முருகர்கிட்ட சரணாகதி அடைஞ்சிட்டாரு அப்படின்னா அவருடைய பிரச்சனைகள்ல இருந்து முருகர் விடுவிப்பாரா?
ஒன்றும் இல்லை மேடம், இது வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா முருகர் மட்டுமே கிடையாது. எந்த ஒரு இறை சக்திக்கிட்ட போங்க, சிவபெருமான்கிட்ட போங்க, இருக்கிற நம்ம என்னென்ன இறை சக்தி இருக்கோ எல்லார்ட்டையும் நம்ம தேவர்கிட்ட கேட்கறது என்னென்னா, ஒரு மனுஷனுக்கு பல வகையான பிரச்சனைகள் வரலாம்.
ம்.
பொருளாதார ரீதியாக வரலாம், உடல்நல பிரச்சனையாக வரலாம், எல்லாமே இருந்தும் சந்தோஷம் இல்லை, நிம்மதி இல்லைன்னு சரி, இதுக்குன்னு தனி ஒரு கூட்டமே இருக்கும். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சரணாகதி ஆகிறது எப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நமக்கு உடம்பு சரியில்லைன்னு வச்சுங்களேன், நம்ம ஒரு வைத்தியம் பார்க்குறோம்.
ம்.
வைத்தியம் பார்க்கும்போது என்னென்னா, அங்கே ஒருத்தர் இருப்பார், அங்கே மருத்துவர், அவர் நம்பி தான் நம்ம போகிறோம்.
ம்.
அப்போ அங்கே போகும்போது என்னென்னா, நம்ம உடலை நம்ம மனசும் நம்ம எல்லாமே அவர்கிட்ட ஒப்பு கொடுக்குறோம். எதுனா, அப்பா நமக்கு உடம்பு சரியில்லை, இவர் நமக்கு வைத்தியம் பார்ப்பார், அந்த உடல் இப்போது நம்ம கரண்ட்டாக அந்த பிரச்சனை நீக்கிறதுக்காக தான் நம்ம அவர்கிட்ட போகிறோம்.
ம். ம்.
ஒரு ஒரு ஃபஸ்ட் எய்டு மாதிரி. அப்போ நம்ம இறைவன்கிட்டயே நம்ம நம்ம உடல் ரீதியாகவும் சரி, மனம் ரீதியாகவும் சரி, நம்ம அவர்கிட்ட நீ பார்த்துக்கோ, இன்றைக்கி எனக்கு பிரச்சனையா, நாளைக்கு சாகவே வர விஷயமா இருந்தால் கூட அவரை நம்ம பிடிச்சிட்டோம்னா லைஃப் நம்ம நினைக்க கூட தேவையில்ல, அந்த அளவுக்கு நம்ம கொண்டு போவார்.
ம்.
இது நிறைய ஒரு இன்னைக்கும் நம்ம வந்து இந்த கலியுகத்தில் நிறைய பேர் அப்படி தான் இருந்துட்டு இருக்காங்க. நான் வந்து பார்க்கும் பொழுதும் சரி, நிறைய கோயில்களில் போகும்போதும் சரி, இன்றைக்கும் சிவனே முருகாவே அப்படின்னு நினச்சிக்கிட்டு வாழ்ந்துட்டு இருக்க மனுஷங்க நிறைய பேர் இருக்காங்க.
ஓகே. ஓகே. இப்போ பொதுவாக வந்து முருகர்கிட்ட சரணாகதி அடையணும் அப்படின்னா ஒரு சிலர் வந்து ரொம்ப உக்கிரமான வேண்டுதல்களை வந்து முருகர்கிட்ட வந்து வச்சுக்கிறாங்க. ஆஹ் பழனிக்கு வயசானவங்க, முடியாதவங்க, உடல்நிலை சரியில்லாதவங்கெல்லாம் வந்து படியேறி நான் வந்து வரேன், முட்டி போட்டு நான் நடந்து வரேன், நான் அலகு குத்திக்கிறேன் அப்படின்லாம் நிறைய பேர் வேண்டுறாங்களே. ஸோ இந்த மாதிரி எல்லாம் முருகர் நிச்சயமாக அவர்களுடைய பக்தர்கள் வந்து செய்யணும் அப்படின்னு நினைக்கிறாரா?
மேடம், இது இந்த இது இன்னைக்கு நேற்று கிடையாது. இது ஆதி காலத்துலேருந்து வந்து வந்த புராணங்களில் வந்து தீவிரமான, இப்போ நம்ம இப்போ தான் வந்து முருகரே வந்து தலை தூக்கி வணங்குறோம் நம்ம.
ம்.
இப்போ தான் முருகர் எல்லா மனசுலையும் வந்து பதிகிறாரு. ஆனால் ஒரு சில பக்தர்களுக்கு வந்து அவ்வளோவா இல்லை, ஒரு ஆப்ஷனாக தான், நம்ம முன்னாடி சொன்ன மாதிரி ஆப்ஷனாக தான் இருக்காங்க. இதையும் வணங்குறாங்க, குலதெய்வ வழிபாடும் பண்ணுறாங்க.
ம்.
ஸோ முருகங்கிறத வந்து எல்லாரோட மனசுல ஒரு இஷ்ட தெய்வம் ஆயிடுறாரு. இப்போ நம்ம முன்னோர்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அப்பத்துலேருந்து இன்னும் நிறைய கிராமங்களில் வந்து இப்போ நம்ம எல்லாமே எல்லார் வீட்லையும் போய் பார்த்தீங்கன்னா பழைய முருகர் படம் இருக்கும்.
ஆமா.
இப்போ இருக்கிற ட்ரெண்டிங்காக இருக்கிற பழைய முருகரோட படம் இருக்கும். அப்போ நான் வந்து கேட்பேன், இது என்னங்க, நான் இப்போ தான் வந்து இப்போ லேட்டஸ்ட்டாக நம்ம வந்து டிஜிட்டலைஸ்டாக வந்து முருகரை வந்து குழந்தை முருகனாக இருக்கட்டும், பாலமுருகனாக இருக்கட்டும், இந்த கம்ப்யூட்டர் கம்ப்யூட்டரைஸ்டு பிக்சர்ஸ் வந்து நம்ம பார்க்குறோம்.
ம். ம்.
இந்த வழிபாடுங்கிறது, முருகரோட வழிபாடுங்கிறது வந்து ஆதி காலத்துக்கு முன்னாடியே நம்ம முன்னோர்கள் முன்னாடியே இருந்திருக்கு. அவங்களோட சக்தி எந்த அளவுக்கு இருக்குன்னு பாருங்கள். அப்போல்லாம் வந்து உங்களுக்கு மருத்துவமே நிறைய பேர் ஹாஸ்பிட்டலே இருந்திருக்காது.
கண்டிப்பா.
ஒரு குழந்தை பிறக்கணும்னா கூட நிறைய பேர் ஹோம் டெலிவரி ஆயிருக்கு. இது எந்த எந்த வகையில் சாத்தியம் சொல்லுங்கள்.
ம்.
அப்போ ஹோம் டெலிவரி பண்ணுறது வந்து அவங்க மருத்துவர் கிடையாது. அப்போல்லாம் அந்த ஊர் காலத்தெல்லாம் வந்து மருத்துவச்சின்னு சொல்லுவாங்க, இல்லை ஒரு வைத்தியம் பார்க்குறவர் சொல்லுவாங்க. அப்போ எந்த இன்ஸ்ட்ருமெண்ட்டே இருக்காது.
ம்.
அப்போ ஒரே ஒரு சக்தி யாருன்னா முருகப்பெருமானும் இறைசக்தி மட்டும்தான். இந்த ஒரு பிரபஞ்சம் தான் அவங்களை காப்பாற்றி கொண்டு வருது. அப்போ அவங்க வச்சிருக்கிற ஒரு நம்பிக்கையும் அவங்க சில வேண்டுதல் வச்சுருப்பாங்க.
ம்.
நான் மடிப்பிச்சை எடுக்கிறேன், நான் நடந்து வரேன், பாத யாத்திரை நடந்து வரேன், நான் படிகளில் வந்து நான் முட்டி கால்களோடு நான் ஏறி வரேன், உன்னை பார்க்கணும், இது நடந்தால் தான் நான் இது கொடுப்பேன்னு ஒரு கமிஷன் பேசிஸில் நான் கடவுள் ரீதியாக அவங்க பேசலை.
ம்.
எனக்கு ஆசையாக இருக்குது உன்னை நான் பார்க்கணும் அப்படின்னா இது கடவுள் ஏற்றுப்பார்.
ஓகே.
கடவுள் வந்து கேட்கல, இவங்களோட நம்பிக்கை இதுக்கு. ஏன்னா நம்ம வந்து கடவுளுக்கு வந்து காசு ரீதியாவோ இல்லை பணம் ரீதியாவோ இல்லை மாலை சூடுவது ரீதியாவோ தான் நம்ம பண்ண முடியும் தவிர அவங்கனால என்னென்ன முடியுமோ அதை அவங்க நிறைவேற்றுறாங்க.
ம்.
இது மட்டும்தான் அவங்களோட நம்பிக்கையாக இருக்குது.
ஓகே. ஸோ இப்போ ஒரு சிலர் வந்து இந்த வேல்மாறல், கந்தல் அலங்காரம், திருப்புகழ், ஸோ இதெல்லாம் வந்து நிறைய பேர் வந்து நான் தொடர்ந்து நான் டெய்லியும் படிச்சுட்டு வந்துட்டுருக்கேன், ஏதோ ஒரு நாள் முடியல. ஒரு சிலருக்கு இந்த இது மூலியமாகவும் நிறைய நல்ல விஷயங்கள்லாம் நடந்திருக்கு. பொதுவாக வந்து இந்த திருப்புகழ் அப்படிங்கிறது வந்து ஒவ்வொரு பிரச்சனைக்குமே ஒரு தீர்வுக்கான திருப்புகழ் வந்து இருக்குது. அதை படித்தோம் அப்படின்னா வாழ்க்கையில் எந்த பிரச்சனையாக இருந்தாலும் அது முழுவதுமாக நீங்கிடும் அப்படின்னு நிறைய முருக பக்தர்கள் வந்து சொல்கிறத நான் கேட்டிருக்கேன். அப்படி இருக்கும் போது இந்த மூன்றுலையுமே எது மிக சிறந்தது, எந்த ஒரு விஷயம் பக்தர்களுடைய வீட்டில் கண்டிப்பாக இருக்கணும்?
இப்போது இந்த ஒரு திருப்புகழாக இருக்கட்டும், கந்தர் அலங்காரமாக இருக்கட்டும், என்ன இந்த முருகரோட புத்தகங்கள் எது வேணாக்கும் நீங்கள் வழிபாடாக எடுத்துக்கிட்டுமே, இப்போ நம்ம உடல் ஒரு மனுஷன் உடம்புல கண்ணு முக்கியமாக, காது முக்கியமாக, வாய் முக்கியமான்னு கேட்கும் பொழுது இப்போ உனக்கு மூணு விஷயம் இருக்குது, இதில் நான் எது எடுக்கிறேன் அப்படின்னு சொன்னால் உங்களால் எது சொல்ல முடியும்?
ஓகே, எல்லாமே முக்கியமான.
நிச்சயமாக எதுவுமே. இப்போ எல்லாமே ஒரு உறுப்புகள் நமக்கு தேவையானது தான். கண்ணு இல்லைன்னா நம்ம பார்வையற்றாயிடுவோம், இப்போ வாய் இல்லைன்னா நம்ம மௌனமாக இருந்திருப்போம், பேச முடியாது. அப்போ முருகருக்கு மட்டும் இந்த ஒரு வீட்டில் இது எல்லாமே வந்து இப்போ ஒரு ஒரு தந்தையாக இருக்கட்டும், ஒரு தாயாக இருக்கட்டும், த பையன் வந்து இதை நான் ஒரு காலேஜ் ஸ்டூடெண்ட்டாக இருப்பார், இவர் வந்து வேல்மாறல் படிப்பார், கந்தல் அலங்காரம் தாய் படிப்பாங்க, கந்த சஷ்டி கவசம் வீட்டில் தினமும் ஓடும்.
ம். ம்.
அப்போ இந்த மூணு சக்தியுமே நம்ம ஒன்றாக இருக்கும்போது அந்த வீட்டில் எந்த ஒரு கெட்ட விஷயமும் அணுகவும் அணுகாது.
ஓ.
இன்றைக்கும் வந்து நான் கேட்டுகிட்டே தான் இருக்கேன், ஒவ்வொருத்தவங்களோட மெசேஜும் கமெண்ட்டும் வந்து எனக்கு வந்துகிட்டே தான் இருக்குது.
ம்.
ஏன்னா வாழ்க்கையில் இப்போ ஒரு ரெண்டு மாதம் முன்னாடி என் வாழ்க்கை இப்படி இருந்தது சார், இப்போ வந்து நீங்கள் சொன்ன ஃபாலோ ஸ்டெப்ஸ் பண்ணதுக்கப்புறமா வந்து எனக்கு வர பிரச்சனை நானே உணர்றேன், முருகர் ரீதியாக நானே வந்து உணர்றேன்.
ம்.
அந்த பிரச்சனை எனக்கு நீங்கி விட்டு போயிடுச்சு. அது எதனால் போச்சு ரீசன் ஒன்றும் தெரியல. ஒருவேளை நான் இது படிக்கிறதாலேயோ இல்லை வந்து முருகர் மேலே பக்தி கொண்டதுனாலேயோ, ஒரே விஷயம் தான், முருகர் இருக்கார், அவ்வளோதான்.
ம்.
உங்கள் குடும்பத்தில் ஒருத்தராக வந்துடுவார், இது ஒரு விஷயம் மட்டும்தான்.
ஆ.
ஏன்னா அவருக்கு நம்ம பிடிச்சது பண்ணிகிட்டே இருந்தால் நம்மளை குழந்தைங்கள ஏற்றுப்பார். இது ஒரே ஒரு ரீசன் மட்டும்தான்.
ம். ஓகே. ஸோ நிறைய பேர் வந்து முருகருடைய சிலை வழிபாட்டை விட முருகருடைய வேல் வச்சு வீட்டில் வழிபடணும், இந்த வேல் வழிபாடு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷயம் செய்கிறாங்க. அது உண்மையாகவே அதிக சிறப்பு வாய்ந்ததாக இருக்குது. அது உண்மைதானா? நீங்கள் அப்படி யாராவது செஞ்சு கே கேள்விப்பட்டிருக்கீங்களா?
தினசரியாக எல்லாரோட வீட்லேயும் வந்து வேல் வழிபாடு இப்போதைக்கு இப்போ நான் பார்க்குற காலகட்டத்தில் வந்து இப்போ நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ நம்ம பேசி மக்கள் மனதில் வந்து நம்ம புரியுதல் கொண்டு வந்தாலும் இப்போ தான் வந்து வேல் வழிபாடு வந்து வந்துட்டுருக்கு.
ம்.
இந்த வேல் வழிபாடுங்கிறது வந்து முதல் முதல்ல வந்து கோயில்கள்லையும் நிறைய நம்ம முன்னோர்கள் வீட்லேயும் இருந்து தனியாக வந்து நீங்கள் கிராமப்புறத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா வேல் மட்டும் இருக்கும், முருகர் இருக்க மாட்டார்.
ம். ம்.
அப்போ ஏன்னா நீங்கள் நிறைய இடத்துல நீங்கள் வந்து பார்த்துருக்கலாம், முருகர் முருகர்கிட்ட வேல் இல்லைன்னா தான் அந்த தப்பு.
ம்.
ஆனால் வேல் இருக்கும்போது முருகர் இல்லைனா தப்பே கிடையாது.
ம்.
ஏன்னா முருகர்கிட்ட வேலுங்கிறது மிகப்பெரிய ஒரு ஆயுதம்.
ம்.
இது என்ன ஒரு புராண கதைகள் வந்து சொல்லுவாங்க, ஒரு கதையை ஒரு இன்சிடென்ட் ரியல் இன்சிடெண்ட்டாகவே நடந்திருக்கு. என்னன்னா ஒரு ஆபத்து வந்து ஒருத்தருக்கு வரப்போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல வந்து கந்தன் இல்லைன்னா கூட கந்தன் பாயும் வேல் அங்கே வந்து நிற்கும், பதில் சொல்லும் அப்படின்னு சொல்லிட்டு முன் புராணங்களே இது வந்து வா நடந்திருக்கு.
ஓகே. ம்.
ஸோ இப்போ மக்கள் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முருகருக்கு இருக்கிற சக்தியும் அதே தான், வேலுக்கிட்ட இன்னும் மகத்துவமாக இருக்குது.
ம்.
அந்த வேல் வந்து வழிபாடு பண்ணோம்னா அது எதுக்குன்னா வீரத்தை கொடுக்கக்கூடிய வேல், ஞான வேல் அது.
ம்.
அந்த வேலை வந்து நம்ம வழிபாடு பண்ணோம்னா, எந்த வீட்டில் வந்து வழிபாடு பண்ணோம்னா உங்களுக்கு பிரச்சனைகளை விட மனசு நிம்மதி கிடைக்கும், உங்களுக்குள்ளாரையே தைரியமாக இருக்கும், தைரியம் உண்டாகும்.
ம்.
ஏன்னா முருகர் அங்கே வீட்டில் உட்காந்துருவார்.
ஓகே.
அந்த மாதிரி ஒரு நிகழ்வு வரும்போது நம்ம இதுக்கு மேலே யாருக்குமே பயப்படவும் தேவை கிடையாது.
ம்.
எந்த பிரச்சனைப்பா நீ கந்தா நீ பார்த்துக்கோ, முருகா நீ பார்த்துக்கோ அப்படின்னு சொன்னானே அந்த குரலே அவருக்கு காதலை கேட்கும். அப்போ அந்த வேல் வந்து அங்கே நிற்கும்.
ஓகே. ஓகே. ஸோ இவ்வளோ மகத்துவம் இருக்கிற இந்த வேல் வழிபாடு ஒருத்தர் எப்படி செய்யணும்? ஸோ அவங்களோட வீட்டில் இருக்கக்கூடிய பெண்களோ இல்லை ஆண்களோ யார் முக்கியமாக இந்த வேல் வழிபாடு செய்யணும்? ஸோ இப்போ பெண்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அவங்க நாற்பத்தெட்டு நாள் செய்யணும், இல்லை இருபத்தி ஒரு நாள் செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் சொல்கிறாங்க. இல்லை ஆண்கள் வந்து நான் நாற்பத்தெட்டு நாட்கள் வந்து க வழிபடணும் அப்படின்றாங்க. ஸோ இந்த வேல் வழிபாடு முறையாக வீட்டில் செய்கிறது எப்படி?
மேடம் இப்போ நீங்கள் கேட்ட கேள்வி எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாற்பத்தெட்டு நாளும் ஏழு வாரங்களும் இதெல்லாமே விட்டுடுங்க. என்ன கேட்டிங்கன்னா, நான் என்னோட கருத்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம உடலில் நம்ம மூச்சு நிற்கல, மூச்சு இன்னும் எடுத்துக்கிட்டே தான் இருக்குது. அது யார் கொடுக்கறது? கந்தப்பெருமான், முருகப்பெருமான் கொடுக்குறாரு.
ம்.
அப்போ இந்த நாற்பத்தெட்டு நாட்களில் தான் நான் வந்து முருகரை நான் கண்ணெடுத்து பார்க்கணும், ஒரு விஷயம் வேணும் உங்ககிட்ட, எனக்கு ஒரு விஷயம் வேணும், அதுக்காக நான் வந்து உங்களுக்கு ஆசைப்பட்டதெல்லாம் நான் செய்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அப்போ முருகருக்கே ஒரு இதுவாயிடும்.
ம்.
அப்போ இவன் தேவைக்காக தானே நம்ம கிட்ட வரான். உங்கள் மூச்சு நிற்கிற வரைக்கும் என்னோட கருத்து என்னன்னா, நான் வீட்டில் பண்ணுறது அதுதான். என் மூச்சு நிற்கிற வரைக்கும் முருகருக்கு வேல் வழிபாடும் சரி, முருகர்கிட்ட காலையிலும் ம மூணு வேளை நான் தொழுகுவேன்.
ம்.
அப்போ இந்த மாதிரி பண்ணும் பொழுது என்னன்னா, நம்ம கூட நம்ம மனதிலையும் சரி, தினசரி வாழ்க்கையிலும் சரி, நம்ம முருகரை உணரலாம்.
ஓகே.
நான் மட்டும்தான் இல்லை, நிறைய ஜாம்பவாங்கள் இவங்க மட்டும்தான் வந்து முருகரை உணரணும்னு கிடையவே கிடையாது. எளிய மக்கள் யார் முழு பக்தியோட நான் அவரை கூப்பிட்டேன்னா கண்டிப்பாக அந்த வீட்டில் வந்து இருப்பார் மேடம். இது நூறு வருது சாத்தியம், கண்டிப்பாக அவர் வீட்டில் இருப்பார்.
ஓகே. ஓகே. அப்ப இத்தனை நாள் தான் அப்படின்றது கணக்கு கிடையாது.
கணக்கு
எப்போனாலும் நம்ம வேல் வழிபாடு செய்யலாம்.
கணக்கு இருக்கு மேடம். கணக்கு என்னால் இவ்வளோ தான் பண்ண முடியும், இந்த நாற்பத்தெட்டு நாட்கள் தான் என்னால் பண்ண முடியும்.
ம்.
ஏன்னா நிறைய பேர் இந்த அசைவம் சாப்பிடுவாங்க, இது என்னால் இதுக்கு மேலே என்னோட கண்ட்ரோல் பண்ண முடியாது அப்படிங்கிறவங்க ஒரு மண்டலம் மாதிரி எடுப்பாங்க.
ஓகே. ம். ம்.
நான் என்ன என்னோட கருத்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வாழ்நாள் முழுக்க கடவுள் நமக்கு வேணும்.
ம்.
முருகப்பெருமான் வந்து நம்ம வாழ்நாள் நம்ம மூச்சு நிற்கிறதுக்கு நமக்கு தேவை. அப்போ இந்த நாற்பத்தெட்டு நாள் மட்டும்தான் அவர்கிட்ட நம்ம இருக்கணும் அப்படின்னா, மிச்சம் இருக்கிற நாளில் வந்து பரவாயில்ல முருகர் சக்தி எப்பயாச்சும் ஒரு வேலை செய்யட்டும் மட்டும் விட்டுருனா அது சாத்தியமாயிடாது இல்லையா?
ம்.
என்னை பொறுத்த வரைக்கும் இந்த நாற்பத்தெட்டு நாள் இருந்த வரைக்கும் இருங்க.
ம்.
தினசரியாகவும் நம்ம மூச்சு நிற்கிறதுக்கு நீங்கள் பண்ணீங்கன்னா உங்கள் வாழ்க்கை இன்னும் சிறப்பாக இருக்கும்.
ஓ. இதுல முக்கியமாக இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முருகருக்கு வந்து Non Veg சாப்பிடாம இருக்கிற பக்தர்களை வந்து ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்றாங்க. எனக்கு Non Veg பிடிக்கும், எனக்கு சாப்பிடணும்னு இருக்கு, ஆனா எனக்கு முருகரையும் பிடிக்கும். ஸோ அவருக்காக என்னுடைய ஆசைகள் எல்லாத்தையுமே நான் துறந்தேன் அப்படின்னா எனக்கு பிடிச்சதை நான் செய்கிறேனே, ஆனால் எனக்கு முருகரையும் பிடிக்கும் அப்படின்னு ஒரு சிலர் இருப்பாங்கல்ல. ஏன் முருக பக்தர்கள் வந்து Non Veg சாப்பிடக்கூடாது? Non Veg சாப்பிட்டுக்கிட்டே முருகரை வேண்டுனா நடக்காதா?
இதுக்கு ஒரு உதாரணம் நான் என்ன சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து, சைவம் அசைவம் இந்த தனி சாப்டர் ரெண்டுத்துக்குமே நம்ம வந்து ஒரு இன்னொரு எபிசோடாக தான் நம்ம பேசணும்.
ம்.
ஏன்னா இந்த சைவமும் அசைவமும் வந்து வெவ்வேறு டிவிஷன் இருக்குது. இருந்தாலுமே வந்து முருகர் ரீதியாக வந்து என்னென்னு எந்த ஒரு சிவபெருமானை கூட எடுத்துங்க, என்ன இறைசக்தி இருந்தால் கூட, இப்போ நம்ம வந்து ஒரு ஸ்டேஷனில் இருக்கோம், ஒரு போலீஸ் ஸ்டேஷன், இப்போ தண்டனை பண்ணுறவன் தானே ஜெயிலில் போய் இருக்கான்.
ஆ. ம்.
அப்போ நீ ஜெயிலுக்குள்ளாரே நீ தப்பு பண்ணால் அப்போ எனக்கு கடவுள் வந்து நீபதி நீதிபதி வந்து என்னை காப்பாற்றணும்னா என்ன மாதிரி சாத்தியம்?
ஆ.
எனக்கு முருகரை பிடிக்கும், அவர்கிட்ட இருக்கிறது என்ன விஷயம்? சேவல் கொடியும் மயிலும் தான் வாகனமாக வச்சிருக்காரு.
ம்.
அப்போ இந்த ரெண்டுமே வந்து பிராணிகள், உயிர் இருக்கும் ஜீவனங்கள்.
ம்.
அப்போது இது ஏன் அப்படின்னா நம்ம யாரும் அந்த ஒரு விஷயத்த நம்ம கொண்டு போகணும். சிக்கனாக இருக்கட்டும் மட்டனாக இருக்கட்டும், நிறைய பேர் வந்து சொல்லுவாங்க நாற்பத்தெட்டு நாள் மட்டும் நீங்கள் விரதமாக இருங்க, மிச்ச நாளில் வந்து நீங்கள் வந்து திரும்பி நீங்கள் ரொட்டீன் ஸ்டார்ட் பண்ணுங்கள், திரும்பி நாற்பத்தி நாள் இருங்க. இதெல்லாம் தேவையே கிடையாது.
ம்.
என்ன என்னை பொறுத்த வரைக்கும் முழுசாக முருகர் சக்தியாக இருக்கட்டும், எந்த இறை சக்தியாக நீங்கள் அடையணும்னா ஒரே விஷயம் என்னன்னா அசையம் வந்து தவிர்த்துருங்க. என்னால் உடனடியாக ஸ்டாப் பண்ண முடியலன்னா கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் தவிர்த்துட்டீங்கன்னா, நீங்கள் தியானம் பண்ணணும்னு அவசியம் கிடையாது. கோயில் குளங்கள் போக முடியாதவங்க நான் என்ன சொல்கிறேன்னா, வீட்டில் நீங்கள் ரெண்டு வேளை அட்லீஸ்ட் ஒரு வேளை நீங்கள் வீட்டில் விளக்கேற்றிட்டு முருகப்பெருமானுக்கு ஏதாவது ஒரு நெய்வேத்தியத்தை வச்சு நீங்கள் அசைவம் சாப்பிடாம உங்கள் வீட்டில் யாருமே சாப்பிடாம இருந்தீங்கன்னா கண்டிப்பாக முருகர் அந்த வீட்டில் இருப்பார் மேடம். நான் உணரக்கூடிய விஷயம் இது மட்டும்தான்.
ஓகே. இப்போ ஒரு சிலர் வந்து இந்த செவ்வாய்க்கிழமை முருகருக்காக விரதம் இருக்கிறவங்க இருக்காங்க. ஒரு சிலர் இந்த சஷ்டி விரதம் அந்த மாதிரியான நேரங்கள்ல வந்து விரதம் இருக்கு. அந்த பர்டிகுலர் நாட்கள் மட்டும் இப்போ வேல் வழிபாடு ஆகட்டுமே, ஸோ இது எல்லாமே செய்கிறவங்க அந்த ஒரு குறிப்பிட்ட நேரம் மட்டும் Non Veg எடுத்துக்காம இருப்பாங்க. அதுக்கப்புறம் முடிச்சதுக்கப்புறம் திரும்பவும் Non Veg back to start பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. அப்போ இத்தனை நாள் அந்த விரதம் இருந்ததற்கான பதில் வந்து அந்த அசைவம் சாப்பிட்டுட்டா கிடைக்காம போயிடுமா?
அப்படி கிடையாது மேடம். இப்போ எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போது பிறந்த நாட்களாக இருக்கட்டும், இல்லை வந்து ஆனிவர்சரியாக இருக்கட்டும், முன்னோர்கள் வந்து என்ன சொல்லியிருப்பாங்கன்னா, ஒரு நல்ல நாள் அதுவுமா தான் வந்து தீபாவளி நாட்களாக இருக்கட்டும், தீபாவளி நாட்களாக தான் வந்து புது துணி அடையிறதா இருக்கட்டும், அப்போ தான் வந்து கறி வெட்டியே சாப்பிடுவாங்க வீட்டில்.
ம். ம். ம்.
கிராமத்துல அந்த விவசாயி மக்கள்லாம் பார்த்தீங்கன்னா அப்போ தான். அப்போது இந்த நாட்கள் மு முருகருக்கு உகந்த நாட்கள் இந்த நாட்கள் மட்டும்தான், இந்த சஷ்டியும் இது.
ம்.
ஏன்னா முருகர் அப்போ வந்து இன்னும் சக்தி தீவிரமாக இருக்கும்.
ம்.
அப்போ இந்த நாட்கள் மட்டும்தான் நான் வந்து நான் சாப்பிடாம இருப்பேன் அப்படின்னா, இப்போ இந்த இந்த நா இந்த நாட்களுக்கு நீங்கள் விரதம் இருந்தே உங்களுக்கு ஆசைகள் நிறைவேறுந்ததுன்னா, லைஃப் லாங் நீங்கள் விட்டீங்கன்னா உங்களுக்கு இன்னும் சக்தி எப்படி வேலை செய்ய மட்டும் பாருங்கள்.
ம். ம். ஓகே.
முருகர் எப்படி இருப்பார் உங்க கூட. நான் ஏன் சொல்கிறேன்னா, யாரையுமே வந்து நீங்கள் சாப்பிடாம இருக்காதீங்கன்னு நான் சொல்லலை. நான் என்ன சொல்கிறேன்னா, நீங்கள் ஸ்டாப் பண்ணுங்க. கூடிய சீக்கிரம் நீங்கள் ஸ்டாப் பண்ணீங்கன்னா நீங்களே, நான் சொல்கிறதுக்கு பதிலாக நீங்களே வந்து உங்கள் உங்கள் வீட்டில் வந்து உணர்வாங்க, முருகர் நம்ம கூட தான் இருக்காரு, ஏதாவது ஒரு சிக்னல் கிடைக்கும் மேடம்.
ஓ. ம்.
சேவல் கூ, ஏன்னா அந்த வீட்டு பகுதியில் வந்து சிட்டி லைஃபாக இருக்கட்டும், எங்கேயாவது ஒரு இடத்துல சேவல் கூ
ஓகே. ஸோ அது வந்து முருகருடைய ஒரு அறிகுறியாக.
கண்டிப்பாக கண்டிப்பாக ஏதோ ஒரு அறிகுறி கொடுப்பாரு.
ஓகே. இப்போ ஒரு சிலர் வந்து இந்த டேட்டூ வந்து போட்டுக்கிறாங்க, முருகருடைய டேட்டூ, வேலாகட்டும் இல்லை முருகருடைய உருவமாகட்டும். ஸோ இதெல்லாம் வந்து டேட்டுவாக போடணுன்றங்கிறத நிறைய பேர் வந்து ஆசைப்படுறாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது முருகருடைய டேட்டூ ஒருத்தர் போட்டுக்கிறாரு அப்படின்னா அவருடைய வாழ்க்கையில என்ன மாதிரியான மாற்றங்கள் வந்து ஏற்படும்?
இந்த டேட்டூ இப்போ இருக்கிற வந்து ட்ரெண்டிங்காகிற விஷயம் வந்து இப்போ எல்லாரும் வந்து முருகரை பற்றி பேசுகிறாங்க. அப்போ முருகர் நமக்கு வந்து சக்தி வாய்ந்து கொடுப்பாரா? ஏன்னா ஒரு சில நண்பர்களே வந்து என்னை கேட்டிருக்காங்க, என்னங்க முருகரை பற்றி இப்படி பேசுகிறீங்க, அப்போ முருகர்கிட்ட போனால் எல்லாமே கொடுப்பார், அப்போ நீ தேவைக்காக மட்டும்தான் நீ இறை சக்திகளை தேடிட்டு இருக்கியா?
ம்.
அப்போது காசாலையும் நிறைய விஷயங்கள் வாங்க முடியாத நிறையவே இருக்குது. ஒரு உயிர் போயிடுச்சுன்னா பணம் எவ்வளோ கொடுத்தாலும் அது வாங்கவே முடியாது திரும்பி.
ம்.
அப்போது டேட்டு போடுறதுக்கு என்னென்னா அவங்கவுங்களோட கரு தனிப்பட்ட ஒரு விருப்பங்கள், அதை நம்ம வந்து எதுவுமே சொல்ல முடியாது.
ஓகே.
ஆனால் முக்கியம் நான் சொல்ல வர்றது என்ன அப்படின்னா, டேட்டு போடுறதாலேயோ இல்லை நீங்கள் பச்சை குத்துறதாலேயோ வந்து முருகரோட அன்பை நீங்கள் காட்டணும் அப்படின்னா மனசை ஓப்பன் பண்ணுங்க, உள்ளே இருக்கிறத சுத்தம் பண்ணுங்க, ஆட்டோமேட்டிக்காக முருகரே உங்க கூட உட்காந்துருவார் உள்ள.
ஓகே.
இந்த டேட்டு போடுறதால மட்டும்தான் வந்து முருகா என்னை பார்க்கணும், நான் முருகர் பக்தம்பா அப்படின்னா வந்து எதுவுமே பண்ணவே தேவை கிடையாது.
ம்.
முருகருக்கு தெரியும். ஏன்னா எல்லா ஒரு சிங்கிள் மூமெண்ட்டாக இருக்கட்டும், நம்ம நம்ம ஒரு வாழ்க்கையில் நம்ம தூங்கி எழுந்ததுலேருந்து இன்னைக்கு நாட்கள் முடிகிற வரைக்கும் நம்மளை யாரோ ஒருத்தவங்க வாட்ச் பண்ணிகிட்டே தான் இருக்காங்க. நம்ம செய்கிற செயல்கள் எல்லாமே வந்து இப்போ முருக பக்தராக இருக்கட்டும், சிவன் பக்தராக இருக்கட்டும், எல்லாருமே அவங்கவுங்க அடிய அவங்கவுங்க அடியார்களை வந்து கடவுள் பார்த்துட்டே தான் இருக்காரு. நீ என்ன இன்னைக்கு பண்ணுற, இப்போ எனக்கு ஃபேவராக நீ பண்ணுறியா, என் பையன் நீ என் என் பேரை காப்பாற்றுற மாதிரி நீ பண்ணுறியான்னு பார்த்துக்கிட்டே தான் இருக்காரு.
ஓகே. இப்போ ஒரு சிலர் வந்து இந்த முருகரை வந்து நெருப்பு கடவுள், ஸோ அவர் வந்து நெருப்பு ரூபம் அப்படின்னு சொல்றாங்க. சிவனுடைய நெற்றி தீப்பொறியில இருந்து தான் நம்ம முருகர் அவர்கள் உருவாகினாரு அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். இதுல குறிப்பா ஒரு சிலர் வந்து சொல்ற விஷயங்கள் என்ன அப்படின்னா, நெருப்பு ராசிகள் அப்படின்னு நம்ம இந்த பன்னெண்டு ராசிகள்ல சில ராசிகளை வந்து சொல்லுவோம். ஸோ அந்த ராசிகள் மட்டும்தான் முருகரை வந்து வேண்டுனா நல்லா இருக்கும். ஸோ அதே மாதிரி ஒவ்வொரு ராசிகளும் ஒவ்வொரு முருகர் கோவிலுக்கு போனா சிறப்பு வாய்ந்ததாக இருக்கணும். இப்போ எனக்கு நான் ஒரு ராசி, எனக்கு வந்து திருச்செந்தூர் போகக்கூடாது அப்படின்னு இருக்குன்னா நான் திருச்செந்தூர் போகக்கூடாதா, திருச்செந்தூர் போய் நான் முருகரை வந்து தரிசிக்க கூடாதா அப்படின்னு சில விஷயங்கள் இருக்கு. அது உண்மையா இந்தந்த ராசிகள் தான் இந்தந்த முருகரை வந்து வணங்கணும் அப்படிங்கிற ஏதாவது விதிமுறைகள் இருக்கா?
அஸ்ட்ராலஜி ரீதியாக நான் வந்து பேச விரும்பல. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்னை பொறுத்த வரைக்கும் முருகருங்கிறது ஒரு கடவுள் மட்டும்தான். இது ம இன்னைக்கு நம்ம இந்த திருச்செந்தூரை பற்றி பேசணும்னா நிறைய பேர், நான் பேசினா இன்னொருத்தர் பேசுவார், வேற ஒருத்தர் பேசுவார், பேசிக்கிட்டே தான் போகலாம். நான் என்ன சொல்கிறேன்னா, கட்டமைப்பை முதல்ல பாருங்கள், அந்த ஸ்தலம் பாருங்கள். கடவுள் இருக்கிறது ஒரே ஒரு கடவுள் மட்டும்தான். அப்போது கட்டமைப்பு தான் நம்ம பார்க்கணும். இந்த ராசிக்கு இது செட் ஆகாது. ஜோசிய ரீதியாகவும் சரி, அஸ்ட்ராலஜி ரீதியாகவும் வந்து வெவ்வேறு கருத்துக்கள் வந்து சொல்லிக்கிட்டே போகலாம் ஒரு நாட்கள் மூலியமாக. ஆனால் உங்களுக்கு உங்களை காப்பாற்றுறவர் யார்? கடவுள் மட்டும்தான். அவர் உங்களை தீங்கு விளைவிப்பு வைப்பாரா, உங்களுக்கு கெட்டது நடத்துவாரா?
ம்.
கண்டிப்பாக கிடையவே கிடையாது.
கண்டிப்பா.
இப்போ நான் திருச்செந்தூர் ஒரு ராசிக்கு நான் போகக்கூடாதுன்னு சொல்லவும் மாட்டேன், பழனிக்கு நீங்கள் போகக்கூடாதுன்னு நான் சொல்லவும் மாட்டேன், திருத்தணிக்கு போகக்கூடாதுன்னு சொல்ல மாட்டேன். ஏங்க அங்கே முருகர் இல்லைங்க, இங்கே தாங்க இருக்காருன்னு நான் ரெக்கமெண்டேஷனும் பண்ண மாட்டேன். இப்போ எல்லா இடத்துலையும் ஒரே ஒரு ஆள் முருகர் மட்டும்தான்.
ம்.
வெவ்வேறு ரூபங்கள் இருக்கும் தவிர அங்கே கடவுள் இருக்கார், இங்கே கடவுள் இருக்காருன்னு நான் சொல்லவே மாட்டேன். உங்கள் ராசியும் இந்த பன்னெண்டு ராசியும் நீங்கள் கேட்ட கேள்விக்கு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் ராசியும் வந்து எனக்கு இது நடக்கலை, எனக்கு கெட்டதாகவே நடக்குதுன்னா தொடர்ந்து அவரை பிடிங்க.
ம்.
அவரை அவரால் முடியாத இது எதுவுமே கிடையவே கிடையாது.
அவர் கந்தனை பிடிச்சோன்னா எதிர்காலம் வந்து வேற லெவலாக இருக்கும் நிறைய பேர் சொல்லுவாங்க. இருந்தாலும் என்னன்னா வாழ்க்கை மனிதர்கள் பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு செல்வம் ரீதியாக இருக்கட்டும், பேராக இருக்கட்டும், புகழாக இருக்கட்டும், இதை நோக்கி மட்டும்தான் நம்ம கடவுள்கிட்ட வந்து நம்ம டெய்லி வந்து கால் தடங்கள் தேடிட்டு இருக்கோம் தவிர, எனக்கு நீ வேணும், உன்னை நான் பார்க்கணும்னு நம்ம பாம்பன் சுவாமிகளாக இருக்கட்டும், அருணகிரிநாதர் மாதிரியே யாருமே தவமே இந்த கலியுகத்தில் இருக்கவே மாட்டாங்க.
ஓகே. ம்.
எல்லாரும் ஒரு விஷயம் தேடி தானே ஓடிக்கிட்டே தானே இருக்கும் தினசரி வாழ்க்கையில. யாரோ ஒருத்தருக்கு யாரோ ஒருத்தர் இந்த கலியுகத்துல தவம் இருந்து நம்ம முருகர் காட்சி கொடுத்தாருன்னு சொல்ல முடியும், எவனும் சொல்லவும் முடியாது இந்த இடத்துல.
கண்டிப்பா. ஓகே. இப்போ இந்த வந்து பார்த்தோம் அப்படின்னா முருகருடைய தீவிர பக்தர்களான இரண்டு பேர் நம்ம முக்கியமாக சொல்லலாம். அருணகிரிநாதர் அண்ட் பாம்பன் சுவாமிகள். இவங்க ரெண்டு பேரும் ஒரு பயங்கரமான முருகருடைய பக்தர்கள். ஸோ இவங்களுடைய வாழ்க்கையில முருகர் வந்து நிச்சயமாக காட்சி தந்திருப்பாரு அப்படின்னு நம்ம சொல்ல முடியும். ஸோ அப்படி இருக்கும்போது பாம்பன் சுவாமிக்கு வந்து ஒரு தண்டனையும் கொடுத்திருந்தாரு. ஸோ இந்த மாதிரியான அதிசயங்களை வந்து அவங்க ரெண்டு பேருடைய வாழ்க்கையிலுமே வந்து நிகழ்த்தியிருக்கிறாரு. அப்படின்றப்போ இப்ப கலியுகத்துல முருகருடைய அவதாரங்கள்ல ஏதாவது காட்சிகள், இந்த மாதிரியான நிகழ்ந்த சம்பவங்கள் ஏதாவது உங்களால சொல்ல முடியுமா?
இதுல என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மேடம், பாம்பன் சுவாமிகளாக இருக்கட்டும், அருணகிரிநாதராக இருக்கட்டும், இவங்க ரெண்டு பேருக்குமே வெவ்வேறு ஆட்களாக தவிர மற்றபடி வந்து இவங்க வந்து அதிகமாக முருகர் மேல அன்பு செலுத்தியிருக்காங்க, இவங்க தான் வந்து உயர்ந்தவங்க அப்படின்னு யாருமே கிடையவே கிடையாது.
ம்.
இவங்க ரெண்டு பேருமே வந்து மகான்கள். இந்த கலியுகத்துல இந்த ரெண்டு பேர் மாதிரி யாராலையும் பார்க்கவும் முடியாது. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நமக்கு வந்து தேவை இருக்குன்னு வச்சுக்கோங்களேன்.
ம்.
இப்போ எனக்கு வந்து இந்த இடத்துக்கு நான் போகணும், எனக்கு இன்னும் நான் லைஃப்பில் செட்டில் ஆகலை, ஏன்னா மக்கள் எல்லாருக்குமே பார்க்குறவங்க எல்லாமே அதான் நினச்சிட்டு இருப்போம், எனக்கு இந்த பிரச்சனையை முடிக்கணும், எனக்கு லைஃப்பில் இன்னும் செட்டில் ஆகணும், சரி இந்த கேட்டகரி வந்தீங்கன்னா எனக்கு பேர் வேணும், புகழ் வேணும், நான் பப்ளிசிட்டி, இப்போ எல்லாமே ஒரே விஷயம் மட்டும்தான்.
கண்டிப்பா. ம்.
இவங்க ரெண்டு பேருக்கு என்ன வித்தியாசம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அருணகிரிநாதர் வந்து பண்ண தப்பெல்லாமே உணர்ந்து இந்த மனித பிறவியே வேணாம், நான் உயிரை மாற்றி கொள்ள போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சூசைட் பண்ண போகிறேன்னு சொல்லிட்டு தான் திருவண்ணாமலை கோபுரத்தில் ஏறி குதிச்சிருக்காரு.
ம்.
அப்போ குதிக்கும் போது சூசைட் பண்ணிக்கும் போது சாகர் நிலைமையில இருக்கும்போது தான் முருகப்பெருமான் வந்து ஒரு மானிட ரூபத்தை எடுத்து அவரை காப்பாற்றுவார்.
ம்.
அது ஒரு சான்ஸ். பாம்பன் சுவாமிகள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா தீவிரமான முருக பக்தர். முருகரை நான் வந்து உணரணும் பார்க்க. இப்போ நம்ம வந்து கலியுகத்தில் வந்து முருகர் காட்சி கொடுக்க மாட்டாரா, ஒவ்வொரு திருத்தலங்களையும் நம்ம போயிட்டு வரோம். எதுக்கு?
கண்டிப்பா.
ஒரே விஷயம் என்னன்னா, நிறைய பேர் வந்து பிரச்சனைகளுக்காக போறாங்க. முருகர் அருள், நான் என்ன சொல்றேன்னா முருகனை காட்சி கொடுக்கணும், முருகர் முருகரை நம்ம வந்து பார்க்கணும்னு சில பக்தர்கள் இருப்பாங்க.
ம்.
அவங்களுக்காக மட்டும்தான் இந்த கோயிலுக்கெல்லாம் போறாங்க.
ம்.
பாம்பன் சுவாமிகளை நீங்க பார்த்தீங்கன்னா இவ்வளவோ நாட்கள் வருஷங்கள் கணக்காக வந்து தவம் இருந்திருக்காரு. நம்ம பாம்பன் சுவாமிகள் கதைகளும் உங்களுக்கு தெரியும், தவம் இருந்திருக்காரு.
ம்.
இப்போ இவங்க ரெண்டு பேருக்குமே என்ன தேவையா இருந்தது வாழ்க்கையில? அவங்களுக்கு எதுவுமே தேவை கிடையாது.
கண்டிப்பா.
ஒரே ஒரு ஆள் முருகர் மட்டும்தான். அப்ப அவங்களுக்கு கண்டிப்பா காட்சி கொடுத்துருக்காரு. ஏன் இந்த கலியுகத்துல வந்து முருகர் பெருமான் யாருக்குமே ஏன் காட்சி கொடுக்கல அப்படின்னு சொன்னீங்கன்னா, இந்த கலியுகத்துல ஒருத்தரும் இந்த சாட்சி கிடையவே கிடையாது மேடம்.
ம்.
முருகப்பெருமான் வந்து கொடுத்துருக்காரு, இல்ல வேற ஒரு ரூபத்துல வந்து முருகப்பெருமான் வந்து காட்சி கொடுக்குறாரு மக்கள் மக்களுக்கு அப்படின்னா சாட்சிகள் கிடையவே கிடையாது. ஏன்னா இந்த கலியுகத்துல தானே ஏதோ ஒரு மிராக்கள் நடந்தால் உடனே வீடியோ எடுத்துருவோம்.
ம்.
எல்லாமே வந்து புகைப்படங்களாகவும் வீடியோவாகவும் இதை ட்ரெண்ட் பண்ணுறதா தானே இந்த கலியுகம் பொறுத்த வரைக்கும் இது நம்ம ஸ்பீடாக ஓடிக்கிட்டே இருக்குமே.
கண்டிப்பா.
இறை சக்தி மட்டும் எப்பவுமே பார்த்தீங்கன்னா இயற்கையை வந்து சோதிக்கவே கூடாது. நம்ம இயற்கையும் பிரபஞ்சத்தையும் நம்ம சோதிக்கவே கூடாது.
ம்.
இது ரெண்டுத்தையும் நம்ம சோதிச்சிட்டோம்னு வச்சுங்களேன், அதோட ரிவோல்ட் நமக்கு வேற மாதிரி இருக்கும்.
ம்.
இப்போ ஏன் நான் சொல்கிறேன்னா, அப்போ இருக்கிற ஜென்ரேஷன் வேற, அப்போ இருக்கிற காலகட்டம், அப்போ யுகங்கள் வேற. அப்போ வந்து தவமாக இருந்து முருகர் பெருமான் மட்டும்தான் நமக்கு தேவைன்னா, இப்போ நான் வந்து இப்போ நான் வந்து சொல்கிறேன், நேற்று எனக்கு முருகர் காட்சி கொடுத்தாருன்னா யாராவது ஒருத்தர் நம்புவாங்களா? ஒருத்தரும் நம்ப மாட்டாங்க. இந்த கலியுகத்தை பொறுத்த வரைக்கும் அந்த இவன் கிடக்குறான் அவன் சொல்லுவான், இவன் ஆளும் சரியில்லை, இப்படி தான் சொல்லுவாங்க.
ம்.
எனக்கு தெரியும், எனக்கு கொடுத்துருக்காரு, எனக்கு தெரியும்.
ம்.
ஆனால் நான் சொன்னாலும் நம்பவே கூடாது. ஏன்னா இந்த கலியுகத்தில் வாய்ப்பே கிடையாது. நம்ம அவ்வளோ தினசரியாக தப்பு பண்ணிக்கிட்டே தான் இருக்கும்.
ம்.
இந்த நம்ம மனுஷன் பிரிவு எடுக்கிறது என்னன்னா, செஞ்ச தப்புக்கெல்லாம் மன்னிப்பு கேட்டு ஒரு பிராச்சித்தம் தேட தான் நம்ம கடவுளே நம்ம நோக்கி போகிறோம்.
கண்டிப்பா.
அதுக்காக தான் நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எல்லாமே அட்மோஸ்ட் டாப் எண்டு நீங்கள் என்ன தப்பு வேணால் பண்ணுங்க, ஒரு டைம் உங்களுக்கு ஒரு செகண்ட் யோசிப்பீங்கல்ல, பின்னாடி திரும்பி பார்த்துப்பீங்கல்ல, அப்போது முருகர்கிட்ட டோட்டலாக உங்களுக்கு சரண்டடைஞ்சிருங்க.
ம்.
நீங்கள் பண்ணது எல்லாமே உங்கள் விதியே மாற்றி கொடு தெய்வம்னா முருகப்பெருமான் மட்டும்தான். உங்கள் விதியே மாற்றி கொடுத்துருவார் உங்ககிட்ட.